Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. கந்தர் சஷ்டி விரதம் வந்துங்க தொடக்க நாள் இன்னையிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நாம் அப்பன் முருகன்ட்ட மனமுருகி எப்படி வேண்டணும்னா, பக்தியோடு அன்போடு, அப்பனே முருகா நீ மட்டும் போதும், நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது, என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள், உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு, பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம், என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று, எல்லா நலன்களும் கிடைக்கச் செய் என்று வேண்டி விரதம் இருந்து காலையிலையும் சாயந்தரம் விரதம் இருந்து மதியம் மட்டும் சாப்பிட்டுக்கலாங்க. பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாங்க. அப்புறம் வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? இன்றைக்கி என்ன சமையல்னா வாங்க பார்க்கலாம். பணியாரம் சுட்டுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுங்க. பேச்சுலருக்கு ஈஸியாக கற்றுக் கொடுக்கலாம். 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்துப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்ல பொன்னிறமாக வணங்கின பிறகு வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 4 பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு கீத்துங்க போட்டு நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆனோன்னே தக்காளி வந்துங்க 4 தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. ஒரு கலக்கி விடுங்க. தேவையான அளவு தக்காளி, 4 தக்காளி 4 கத்திரிக்காய் வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வெட்டினீங்கன்னா போதும். தண்ணியில் போட்டு வச்சுட்டுங்க. தாளிக்கும் போது மட்டும் எடுத்து போட்டால் போதுங்க. 4 தக்காளியும் போட்டுட்டு அதோடு நம்ம வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு கலக்கி விட்டுங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுடலாம். தேவையான அளவு கல்லுப்பும் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிங்கன்னா போதுங்க. மல்லித்தூள் எல்லாமே போட்டாச்சுங்க. அதோட கல்லுப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 1 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் எவ்வளோ தக்காளி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுருங்க. சால்ட்டு வந்து உங்களோட ஆப்ஷன் தாங்க. நல்லா கிளறி விட்டுட்டுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த கரண்டி மேலே ஊற்றுனீங்கன்னா கரண்டியில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே வந்துடுங்க. ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. 2 விசில் வரட்டுங்க. பேச்சலர்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஈஸியாக ஆயிருங்க. அடுத்தது ஒரு மைசூர் பருப்பு போட்டுங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்த பிறகு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 வெங்காயம் போட்டுருங்க. 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனுங்க. அப்புறம் இதோடு வந்து நம்ம ஜீரகம், விளக்கெண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றிக்கிங்க.
ஜீரகம் அடுப்பில் வச்சுட்டு போட்டுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வேகட்டுங்க. பருப்பு சீக்கிரம் வந்துடுங்க. நீங்கள் குக்கர்லேயும் வைப்பீங்க. குக்கரில் வச்ச வரை பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. பஜ்ஜி ஒரு பக்கம் வேகுது, பருப்பு ஒரு பக்கம் வேகுதுங்க. அடுத்தது பணியாரத்துக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. இது இண்டோலிய பணியாரக்கல்லுங்க. அதில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. மாவு வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானுன்னே அடுப்பை வந்து மீடியமாகவும் வைக்காமல் ஹையும் வைக்காமல் மீடியமாக வச்சுருங்க. பணியாரத்தை இந்த மாதிரி சின்ன கரண்டிலையும் ஊற்றலாம், பெரிய கரண்டியில் ஊற்றுனீங்கன்னா 3 கல்லுக்கு ஊற்றலாங்க. போதுங்க. நீங்கள் எண்ணெய் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா மேலே இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் விட்டுக்கலாம். நாங்கள் எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரு தடவை ஊற்றுனதோட நிறுத்திட்டேங்க நான். நல்லா பார்த்தீங்களா புஷ்ஷுன்னு பணியாரம் இந்த மாதிரி மேலே எழுந்து வரது திருப்பி போடுங்க. நான் காலையில் சாப்பிட மாட்டேங்க. அவர் வந்துங்க நான் விரதம் இருக்கிறனால சாப்பிட மாட்டேன். ஆம்பளைக்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்களங்க. அவர் விரதம் இருக்கலைங்க, டிஃபன் வேணுங்க கேட்டாருங்களா, டக்குன்னு பணியாரத்தை சுட்டாச்சு. மத்தியானத்துக்கு மைசூர் பருப்பு ரசம் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. காலையிலத்துக்கு பஜ்ஜி கடைஞ்சாச்சு. இன்றைக்கி பேச்சுலர் ஸ்டைலில் எல்லாமே பண்ணியாச்சுங்க. சீக்கிரமாகவும் ஆயிருங்க. பருப்பு எடுத்து நம்ம சும்மா அப்படியேவும் சாப்பிட்லாங்க. நான் வந்து ஆண்டவனுக்கு படைக்கிறனால அப்படியே எடுத்து பருப்பு ஒரு கப்பில் வச்சுருவேங்க. காலையிலேயே பால் அவருக்கு நெய்வேத்தியம் வந்து எல்லாமே பண்ணி போட்டாச்சுங்க. நீ மத்தியானம் சாப்பாடு செஞ்சு பருப்பை வந்து அதில் ஊற்றி நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றி முருகனுக்கு படைச்சிட்டு அப்புறமா தாங்க நான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி செய்கிறது நம்ம மனசு அமைதியாகுங்க. மற்றவங்க மேலே இருக்கிற கெடுதல் என்ன அந்த மாதிரியெல்லாம் தோணவே தோணாது. நம்ம இறைவனை தொழுவும் போது எந்நேரம் நம்ம மனசு வந்துங்க அவரோட சிந்தனையில் தாங்க இருக்கும். ரெடியாயிருச்சுங்க. பணியாரத்தையும் திருப்பி போட்டு எடுத்து பரிமாறிடலாங்க. அவ்வளோதாங்க. திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா போதுங்க. எடுத்து பரிமாறிடலாங்க. நாம் இந்த கடவுளுக்காக விரதம் இருக்கிறதெல்லாங்க விஞ்ஞான ரீதியாக பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு சுத்தமாகுங்க. உள்ளே இருக்கிற உறுப்புகள், நம்மளை ஜீரண சக்தி உறுப்புகள் எல்லாம் வந்துங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க விரதம் இருக்கிறது. பார்த்தீங்களா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பணியாரமெல்லாம் எடுத்து போட்டாச்சுங்க. அடுத்தது பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஓப்பன் பண்ணி அது நல்லா மசிஞ்சிருக்குங்க. ஆனாலும் ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடணுங்க.
கடைஞ்சி எடுத்துட்டு அதை எடுத்து பரிமாறிடலாங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க கடைஞ்சிட்டு. ஓரளவுக்கு கடைஞ்சிங்கன்னா போதுங்க, ரொம்ப கடைய வேண்டியது இல்லைங்க. அவ்வளோதாங்க, பணியாரம் கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. மக்களே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends. எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ பகவானை பிரார்த்திப்போம்.